அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய பதிவு. குடிசை மறுவாழ்வு பகுதியை மேம்படுத்துவதில் இழப்பீட்டு வழங்குவதில் பிரச்சனை. இதேபோல் அமைந்துள்ள நில உரிமையாளர்கள் இழப்பீடு வழங்குவதில் பாகுபாட்டை எதிர்கொள்ளக்கூடாது. இழப்பீட்டை பெருக்குவதை குறைக்கும் உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. உச்சநீதிமன்றம் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, அதனுடைய விவரம் முழுமையாக பார்க்கலாம். இதேபோல் அமைந்துள்ள நில உரிமையாளர்கள் இழப்பீடு வழங்குவதில் பாகுபாட்டை எதிர்கொள்ளக்கூடாது. இழப்பீட்டை பெருக்குவதை குறைக்கும் உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள். மும்பை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து நில உரிமையாளர்களின் வேண்டுகோளின் பேரில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் அதே வேளையில் இழப்பீட்டு பெருக்கினை குறைத்து மும்பை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இழப்பீடு வழங்கும் விஷயத்தில் இதே போன்ற இடத்தில் உள்ள நில உரிமையாளர்கள் எந்தவிதமான பாகுபாட்டையும் எதிர்கொள்ளக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விதர்பா நீர்ப்பாசன மேம்பாட்டு கழகத்தால் தாக்கல் செய்யப்பட்ட முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்த மும்பை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து நில உரிமையாளர்கள் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இழப்பீடு வழங்கும் விஷயத்தில் இது போன்ற சூழ்நிலையில் உள்ள நில உரிமையாளர்கள் எந்தவிதமான பாகுபாட்டையும் எதிர்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. பிரதிவாதி நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேதியிட்ட தீர்ப்பையும் உத்தரவையும் ஏற்றுக்கொண்டவுடன் கற்றறிந்த நீதிபதியின் அறிவிப்பு அத்தகைய தீர்ப்பு மற்றும் உத்தரவுக்கு அழைக்கப்படவில்லை. மேலும் பெருக்கியை பதினைந்தில் இருந்து பத்து ஆக குறைப்பதற்கு எந்த நியாயமான காரணமும் ஒதுக்கப்படவில்லை. நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேதியிட்ட கூறப்பட்ட தீர்ப்பு மற்றும் உத்தரவு குறிப்பு நீதிமன்றத்தால் பயன்படுத்தப்பட்ட பதினைந்தின் பெருக்கி தொந்தரவு செய்யப்படக்கூடாது என்ற சிறப்பு சூழ்நிலையை உருவாக்கியது என்று நாங்கள் கருதுகிறோம். வழக்குரைஞர் வி பி ஷகர்யா மேல்முறையீட்டாளர் சார்பாக ஏஓஆர் பிரவர்த்தக் சுகாஷ் பதக் பிரதிவாதி சார்பாக வாதிட்டனர். உண்மை பின்னணி. மேல்முறையீட்டாளர் நிலம் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்டனர். மேலும் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஆம் ஆண்டு நிலம் கையகப்படுத்தும் சட்டத்தின் பிரிவு பதினெட்டின் கீழ் பொருத்தமான நீதிமன்றத்தில் ஒரு பரிந்துரையை நாடினார். ஒரு தீர்ப்பு முறையாக வழங்கப்பட்டது. மேலும் அது உயர்நீதிமன்றத்தில் சவால் செய்யப்பட்டது.
பில்கிஸ் எதிர் மகாராஷ்டிரா மாநிலம் இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் வருவாய் பிரிவு அதிகாரி கர்னூல் மாவட்டம் எதிர் எம். ராமகிருஷ்ண ரெட்டி இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகியவற்றில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புகளை கருத்தில் கொண்டு உயர் நீதிமன்றம் அதை பத்து ஆக குறைத்தது. கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் இருந்த ஆரஞ்சு மரங்களுக்கு பயன்படுத்தப்படும் பெருக்கியை குறைப்பது தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் மேல்முறையீட்டு உத்தரவில் தலையிடுமாறு மேல்முறையீட்டாளர்கள் வலியுறுத்தினர். பகுத்தறிவு. பில்கிஸ் மேலே வழக்கில் இருபது ஆண்டு கொள்முதல் கொள்முதலை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக பத்து ஆண்டு கொள்முதலை பெருக்கியாக பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்ற குறிப்பு நீதிமன்றம் வழக்கின் உண்மைகள் மற்றும் சூழ்நிலைகளில் வழங்கப்பட்டுள்ளது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. எனவே இந்த முடிவு பெருக்கி அம்சத்தில் ஒரு முன்னோடி அல்ல. எம். ராமகிருஷ்ண ரெட்டி மேலே வழக்கில் சிறப்பு சூழ்நிலைகள் இருந்தாலும் இருந்தால் அதிக அல்லது குறைந்த பெருக்கியை பயன்படுத்துவது நியாயப்படுத்தப்படலாம் என்ற உண்மையை நீதிமன்றம் ஒப்புக்கொண்டதாக பெஞ்ச் மேலும் குறிப்பிட்டது. உள்ளூர் வேளாண் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு நிபுணர் ஆரஞ்சு மரத்தின் ஆயுட்காலம் முப்பது ஆண்டுகள் வரை இருக்கலாம் என்று ஆதாரங்களை வழங்கிய முந்தைய வழக்கை இந்த அமர்வு குறிப்பிட்டது. இந்த நிலங்கள் மேல்முறையீட்டாளர்களின் நிலத்திற்கு அருகில் இருந்தன. அத்தகைய அருகில் உள்ள நிலங்களில் நிற்கும் ஆரஞ்சு மரங்களை பொறுத்தவரை குறிப்பு நீதிமன்றம் பதினைந்து ஆண்டுகள் வாங்குதலை ஏற்றுக்கொண்டு இழப்பீட்டை கணக்கிடும்போது பதினைந்தின் பெருக்கியை பயன்படுத்தியது. நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேதியிட்ட தீர்ப்பின் மூலம் குறிப்பு நீதிமன்றத்தின் தீர்ப்பை உயர் நீதிமன்றம் உறுதி செய்தது. பிரதிவாதியும் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை ஏற்றுக்கொண்டார். மேல்முறையீட்டாளர்களின் ஆரஞ்சு மரங்கள் மூன்று முதல் நாலு ஆண்டுகள் பழமையானவை என்பதற்கான ஆதாரங்கள் நீதிமன்றத்தின் முன் இருப்பதாக பெஞ்ச் குறிப்பிட்டது. பெஞ்சின் கூற்றுப்படி நிபுணரின் சாட்சியங்களை கருத்தில் கொண்டு பதினைந்தின் பெருக்கியை பயன்படுத்துவது ஒரு நம்பத்தகுந்த அணுகுமுறையாக தோன்றியது. ஒருங்கிணைப்பு பெஞ்ச் முந்தைய முடிவை பற்றி தெரிவிக்காமலேயே உயர் நீதிமன்ற நீதிபதி பெருக்கியை பத்து ஆக குறைத்ததையும் பெஞ்ச் எடுத்துக்காட்டியது. நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேதியிட்ட முந்தைய தீர்ப்பு மற்றும் உத்தரவை பிரதிவாதி ஏற்றுக்கொண்டதை கருத்தில் கொண்டு மேற்கூறிய தீர்ப்பு ஒரு சிறப்பு சூழ்நிலையை உருவாக்கியது என்றும் அதற்காக குறிப்பு நீதிமன்றத்தால் பயன்படுத்தப்பட்ட பதினைந்தின் பெருக்கல் தொந்தரவு செய்யப்படக்கூடாது என்று பெஞ்ச் கூறியது. எனவே மேல்முறையீட்டை முடித்து செப்டம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபது முதல் பணம் செலுத்தப்படும் வரை ஆண்டிற்கு ஆறு பர்சன்டேஜ் வட்டியுடன் சேர்த்து எட்டு வாரங்களுக்குள் மீதமுள்ள தொகையான ரூபாய் ஒரு லட்சத்து ஐந்து ஆயிரத்தை மேல்முறையீட்டாளர்களுக்கு செலுத்துமாறு பெஞ்ச் உத்தரவிட்டது. காரணம் தலைப்பு சரஸ்வதபாய் மோத்திரம் தயாதே எதிர் விதர்பா நீர்ப்பாசன மேம்பாட்டுக் கழகம் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐஎன்எஸ்சி ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நன்றி, வணக்கம்.